عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الحكيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله، وأحسن هدي هدي محمد نبي صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. புகழும் புகழ்ச்சியும் நம்மளை படைத்து பரிபாலித்து வரக்கூடிய ஏக இறைவன் மீதும், அவனுடைய தூதராகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள் மீதும், தாபியங்கள் மீதும், தபா தாபியங்கள் மீதும், குறிப்பாக இந்த பள்ளிவாசலிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹ் என்றென்றும் நிலவட்டுமாய் பிரார்த்தித்தவனாய் என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பலவிதமான படைப்புகளை படைத்திருக்கின்றார். அந்த படைப்பில்தான் சிறந்த படைப்பாகத்தான் மனித இனத்தை படைத்திருக்கின்றார். மனித இனத்தை படைத்து அல்லாஹுவை வணங்குவதற்காக வேண்டி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனிதர்களை படைத்து அல்லாஹுவை வணங்க வணங்குவதற்காக வேண்டி மனிதர்களை படைத்திருக்கின்றார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு சமுதாயத்திலே எத்தனையோ மனிதர்கள் அல்லாஹுவை நினைவு கூறாமல் தொழுகையிலேயும் அல்லாஹுவை நினைவு கூறாமல் அலட்சியமாக இருக்கின்றார்கள். ஒரு இமாம் தொழுகை வைக்கின்றார், பின்னாடி சில மனிதர்கள் தொழுது கொண்டிருக்கின்றார்கள். அந்த இமாம் தொழுகு முடிந்த பிறகு அந்த பின்னாடி இருந்த மனிதர்களிடத்திலே கேட்கின்றார், நான் எத்தனை ரக்காயத்து வைத்தேன் என்பதாக கேட்கின்றார். அப்பொழுது சில பேர் 4 ரக்காயத்து 3 ரக்காயத்து என்பதாக சொல்கிறார்கள். அப்பொழுது ஒரு மனிதர் வந்து நீங்க 3 ரக்காயத்து தான் வச்சிய என்பதாக சொல்கிறார். அப்பொழுது இமாம் கேட்கிறார், எப்படி சொல்கின்றார் என்பதாக கேட்கின்றார்கள். அப்பொழுது அந்த நபர் சொல்கிறார், என்னிடம் 4 கடைகள் இருக்கின்றது, நான் ஒவ்வொரு ரக்காயத்துக்கும் ஒவ்வொரு கடையோட கணக்கை பார்ப்பேன் என்பதாக சொல்கின்றார்கள். அவர்கள் நான் ஒவ்வொரு ரக்காயத்திலும் ஒவ்வொரு கடையோட கணக்கை நான் பார்த்துட்டு வந்தபோது நாலாவது கடையோட கணக்கு வரவில்லை, நீங்க 3 ரக்காயத்தான் வச்சிருக்கேன் என்பதாக சொல்கிறார்கள். பாருங்கள், தொழுகையில கூட அல்லாஹுவை நினைவு கூறாமல் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற வியாபாரத்திலே நினைவு கூறுகிறார்கள். ஏன் நாம் ஒரு சினிமாக்கள் பார்க்கின்றோம், அந்த சினிமாக்களை பார்த்து வந்து பிறரிடம் நம் நினைவாக வச்சு நம்ம பிறரிடம் சொல்கின்றோம். ஆனால் நம்மளை படைத்திருக்கின்றானே அவனை நினைவு கூறாமல் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய புத்தகமான திருக்குர்ஆனிலே கூறுகின்றான்,
ஃபத்குரூனி அத்குருகும் வஷ்குரூனி வலா தக்ஃபுரூன்.
என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுவேன். எனக்கு நீங்கள் நல்ல செயல்கள் செய்யுங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய கலாமிலே கூறுகின்றார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமாக நாம் அல்லாஹுவை நினைவு கூற வேண்டும். ஒரு குகையில 3 நபர் மாற்றிக்கொள்கிறார்கள். அப்பொழுது அந்த குகையில் இருந்த கல் வந்து மூடுது. மூடின பிறகு அங்க இருந்த 3 நபரும் அந்த இடத்துல யாரை நினைவு கூர்ந்தார்கள்? அல்லாஹுவை நினைவு கூர்ந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார்கள். பிரார்த்தித்தவுடன் அந்த பாறாங்கல் வந்து நகன்றது. அந்த குகையில அல்லாஹுவை நினைவு கூர்ந்தனால அல்லாஹ் அவர்களை காப்பாற்றினார். நாமும் அல்லாஹுவை நினைவு கூறினால், நாம் அல்லாஹுவை நினைவு கூறினால் அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுவான். அதிகமாக அல்லாஹுவை நினைவு கூறுவாய் இருக்க வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.